என்னை பொறுத்தவரை மேலே இடத்துல வந்து பாஜக வரணும், கீழே இடத்துல யார் வந்தாலும் எனக்கு கவலை கிடையாது. ஏன்னா வந்து மேலே இடத்துல வந்து பாஜக வந்து நல்லது செய்யுது. அதாவது வந்து நான் இருந்த மகாராஷ்டிராவில் பாத்ரூம் போகணுன்னா குறைஞ்சபட்சம் பத்து கிலோமீட்டர் போகணும். ஆனால் இப்போ அப்படி கிடையாது, வீட்டுக்கு வீடு பாத்ரூம். அதனால் வந்து அடுத்த தேர்தலில் வந்து கண்டிப்பாக மோடி தான் வருவார், அதுக்கு உறுதி. ஆனால் இங்கே வந்து மோடி வரத்துக்கு வாய்ப்பு இல்லைன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் கண்டிப்பாக எப்படி இருந்தாலும் சரி ஒரு இருபது இடமாவது வருவார், அதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது கூட்டணி இல்லாதாலும் சரி, கூட்டணி இருந்தாலும் சரி, ஆனால் இருபது இடமாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ரங்கநாத ஸ்ட்ரீட்டில் நான் வேலை செய்கிறேன். அந்தந்த இடம் பள்ளமாக தான் இருந்தது. நேராக வந்து யாருமே பார்க்கல, இன்ன வரையிலும் பார்த்தது கிடையாது. இன்னமும் பள்ளமாக தான் இருக்குது. தண்ணி வந்து அப்படியே நின்றுது. வாக்குறுதி கொடுத்தீங்க, ஆனால் ஒரு ஒரு கவுன்சிலர், இதோ இருக்கிற கவுன்சிலர் வந்து ரங்கநாத ஸ்ட்ரீட்டை எட்டி பார்க்க முடியாதா? ஒரு நாளைக்கு வந்து பார்க்கலாம்ல, வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை மாதத்துக்கு ஒரு தடவை வந்து எட்டி பார்க்கலாம்ல. அது ஏன் நீங்கள் செய்ய மாட்டேன்றீங்க? ஒரு தொகுதி எம்எல்ஏ இதோ தான் இருக்கிறாரு, ஏன் வந்து பார்க்கலாம்ல? பாரதிய ஜனதா இது, அதாவது மோடி வரக்கூடாது, மோடி வரக்கூடாது, மோடி வரக்கூடாது நீங்கள் தான் சொல்கிறீங்க. ஆனால் மோடி ஆட்டோமேட்டிக்காக வந்துன்னு தான் கிடக்கிறாரு. அடுத்த பிரதமர் தான் அவர் தான். உண்மையாக அதுதான், இதுதான் நடக்க போகுது. வர மாட்டா வர மாட்டார். தமிழ்நாட்டில் இருபது தொகுதியில் மோடி வராரு பார்க்குறீங்களா? கண்டிப்பாக வருவார். ஏன் தெரியுங்களா? மக்களுக்கு அந்த அளவுக்கு செய்கிறாரு. மோடி அக்கௌண்ட் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஏதாவது ச ஏதாவது துரோகம் பண்ணுறாரா? இல்லைல்ல. அதே காங்கிரஸ் அக்கௌண்ட்டில் போட்டு பாருங்க. ஏன் காங்கிரஸ் இவ்வளோ நாள் ஆட்சி நடந்ததுல என்ன பண்ணீங்க? அதான் பண்ணீங்களா? இப்போ கூட திமுக ஆட்சி ஆளுன்னு தான் கிடக்குது. தேவலம்மா இந்த பாலம், இது எதுக்கு இந்த பாலம் தேவையா? இந்த பாலம் தேவை நீங்களே சொல்லுங்கள். இந்த பாலத்தினால எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டுக்கிறாங்க தெரியுங்களா? எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டுக்கிறாங்க.
எந்த பாலத்தில் வரும்?
இதோ இப்போ கட்டுறாங்க பார்த்தீங்களா?
எந்த ஏரியாவில்? இங்கே டி நகர்.
இதோ ஆ இந்த பாலம் யாருக்கு பிரயோஜனம்? யாருக்காவது பிரயோஜனமா? ஏதாவது பிரயோஜனம் இருந்தால் அது செய். இப்போ புரட்சித்தில் அம்மா இறந்தாங்க. அம்மா இறக்க முன்னாடி அம்மா உணவு திட்டம் ஆரம்பித்தாங்க. அது எதனாலனா அந்த அம்மா உணவு திட்டம் ஆரம்பித்தோடனே எத்தனை எத்தனை ஸ்டேட்டை ஆரம்பித்தாங்க தெரியுங்களா? இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்லது பண்ணுங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்லது பண்ணுங்க, தப்பு ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஆட்சிக்கு வர்றது வராது மக்கள் தான், மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க. உங்கள் நல்ல ஆட்சி நல்லா இருந்துன்னு வச்சுக்கோ, மக்கள் உங்களை கண்டிப்பாக தேர்ந்தெடுப்பாங்க. ஆனால் உங்கள் மக்கள் ஆட்சி நல்ல ஆட்சியாக இருக்கணும். அதுக்கு நீங்கள் நல்லது செய்யுங்க. அதுக்கு நல்லது செய்யறதுக்கு வந்து உங்கள் மனசு நல்லதாக இருக்கணும். நம்பிக்கை தாங்க வாழ்க்கை.
என்னை பொறுத்தவரையிலும் மோடி கண்டிப்பாக இருபது இடம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. திமுக வரத்துக்கு அவருக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அவங்க நினைக்கணும். மோடி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். நம்பிக்கை தான் வாழ்க்கை. நீ கெளிக்கணும்னா போது நீ கெளி, நாங்கள் கெளிக்கணும் போது நாங்கள் கெளிப்போம் அப்படின்னு நான் சொல்ல முடியாது. பொதுவாக கேட்குறீங்க, பொதுவாக சொல்கிறேன். ஓகேங்களா? அதான் வந்து எப்படி தெரியுங்களா, மக்கள் அந்த நேரத்தில் எப்படி தேர்ந்தெடுப்பாங்கன்னு யாருக்குமே சொல்ல முடியாது. மக்கள் வந்து பணம் கொடுத்தா போதும். இப்போ இருக்கிற மக்களால் வந்து கவுண்டமணி ஒரு படத்தில் காமெடி சொல்லுவார் தெரியுங்களா, ஒரு நகைச்சுவை மாதிரி சொல்கிறேன். ஏய் ஓட்டை போட்டேன்னு சொல்லாதீங்கடா, ஓட்டை வித்தேன்னு மட்டும் சொல்லுங்கடா. அந்த மாதிரி காலத்தில் நம்ம இருக்கிறோம். அந்த மாதிரி காலத்தில் இருக்கும்போது நம்ம பேச முடியாது. ஆனால் மோடி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, இருபது தடவை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க. அந்த நேரம் வரும், இந்த நேரம் வரும். காங்கிரஸுக்கு வந்து யாரும் அந்த அளவுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. ஏன் தெரியுமாக்கா கொடுக்க மாட்டாங்க, அதையும் சொல்லிடுறேன். காங்கிரஸ் வந்து தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செய்யலை. மோடி தமிழ்நாட்டுக்கு செய்யாத காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் போய் கேட்கல. நீங்கள் போய் கேட்டால் தான் அவர் செய்வார். நீங்கள் போய் கேட்கணும். ஒரு தமிழ்நாட்டு சிஎம் வந்து மோடிக்கிட்ட போய் கேட்கணும். ஒரு மோடிக்கிட்ட போய் கேட்டோன்னா அவர் வந்து என்ன உன் உன் ஏரியாவுக்கு என்ன, உன் நாட்டுக்கு என்ன வேணாம் அப்படின்னு அவர் செய்வார். நீங்கள் கேட்க மாட்டேன்றீங்க. நீங்கள் கேட்டால் தானே அவர் செய்வார். நீங்கள் கேட்கலன்னா அவர் எப்படி பண்ணுவார்? உங்கள் குறைய நீ தான் சொல்லணும். மழை வந்து வெள்ளம் வந்தது, அப்போ நீங்கள் போய் சொல்லி கேட்க வேண்டியது தானே. நீங்கள் கேட்காம விட்டிங்கன்னா உங்கள் பிரச்சனை நீங்கள் பார்க்குறீங்க. நீங்கள் ஏன் சுற்றி பார்க்கல தமிழ்நாட்டை, நீங்கள் ஏன் சுற்றி பார்க்கல? அப்போ நீ மோடி வந்து சுற்றி பார்ப்பாரு தமிழ்நாடு, அவருக்கு வேறு வேலையே கிடையாதா? இந்தியா ஃபுல்லாக சுற்றுற ஒரு பிரதமர் இந்தியா ஃபுல்லாக சுற்றுவார். தமிழ்நாட்டை சுற்றி பார்த்துட்டு நீ வந்து என்ன பண்ண, பிரதமர்கிட்ட சொல்லணும், ஏன் ஏன் தமிழ்நாடு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு நீ சொல்லணும், மோடி கிட்ட சொல்லணும்னு வச்சுக்க. இந்த மாதிரி ப்ரூஃபை காட்டு, இந்த மாதிரி ப்ரூஃபை காமிச்சேன்னு வச்சுக்க, இந்த மாதிரி க என் மக்கள் இவ்வளோ கஷ்டத்தில் இருக்காங்க, எனக்கு இவ்வளோ நிதி வேணும் அப்படின்னு நீ சொன்னீங்கன்னா அவர் கொடுக்க போகிறார். அவர் வீட்டு பணம் கிடையாது, மக்கள் பணம் அது. அது மோடி கண்டிப்பாக செய்வார். அது செய்யறதுக்கு ஒன்று அவர் மோடிக்கு ரீசனே கிடையாது. கண்டிப்பாக செய்யணும். அவர் செய்யலைன்னா நம்ம கேஸ் போடுவோம். அது நம்ம கேஸ் போடுறதுக்கு ரீசன் இருக்குது. இது நம்ம கண்டிப்பாக செய்யலாம். நீங்கள் வந்து நேராக கேட்க வேண்டியதான். ஆனால் மோடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக எப்படி இருந்தாலும் பத்து தொகுதியாவது வருவார்.